என் மந்திரி பூபதி மாமா மாமாடி வாராய் மாமா சகுனி மாமா. ஏய் சிம்மாசனம் சிம்மாசனம் எடுத்து போடு.
துரியோதன மன்னா,
மாமாடி சித்திர சிம்மாசனத்தில் மாமாடி அமர்வாய்
ஆகட்டும் ஆகட்டும் மருமகனே.
மாமா. ஏய் நல்லா தோச்சு போடு. தள்ளி முன்னாடி முன்னாடி தள்ளி. மாமா என் மந்திரி பூபதி மாமா மாமாடி வாராய்
அப்படி
மாமா சகுனி மாமா.
மருமகனே துரியோதன மன்னா,
மாமா நீ சித்திர சிம்மாசனத்தில் மாமாடி அமர்வாய் மாமா என் சகுனி மாமா.
ஆகட்டும் ஆகட்டும்
மாமா அந்த மல்லிகையோ மாமா மலர் எடுத்து மாமா சகுனி மாமா.
ஆகட்டும் மருமகனே, நன்றாக இருப்பாய், நன்றாக இருப்பாய்.
மாமா மலர் போதும் மாமா நான் படித்தேன் மாமா.
துரியோதன மன்னா,
மாமா திருவாடி நான் பாடிந்தேன். என் நடுவெட்டி குத்து விளக்கு சகுனி மாமா.
துரியோதன மன்னா,
மல்லிகை முல்லிகை கொங்கு மந்த மாமா அமர்கள் மாமா, நீங்கள் எதிர்க்க வேண்டாம்.
ஏனப்பா?
அமர்கள் அமர்கள் அமகரமா வர வரையில் அமர்கள் மாமா.
சரி இருக்கட்டும். அப்படியா?
அல்ல வாணியா. மல்லிகை முல்லிகை கொங்கு மந்தாரம் என்று சொல்லக்கூடிய பல விதமான வாசனாதி மலர்களை எடுத்து என் நடுவெட்டு குத்து விளக்கு என் மாமன் சகுனி மாமனுக்கு வா யாருக்குமே வணங்காத சிரம் உங்கள் இந்த சகுனி மாமனுக்கு மாமன்னன் துரியோதனன் வணங்கினேன் மாமா.
ஆ, எடுத்து துரியோதன மன்னா,
மாமா
அஸ்தாபுரத்துல அஸ்தாபுரத்தில் இருக்கக்கூடிய மல்லிகை மலர்களை அனைத்து மலர்களையும் பறித்து என் பாதங்களுக்கு குவித்து என்னுடைய பாதங்களை நீ பணிந்த அல்லவா மன்னா?
பருத்தி ஆமாம்.
நீ எப்படி எல்லாம் வாழ வேண்டும் தெரியுமா?
எப்படி மாமா?
அப்படி பாதம் அது நீ படிந்த நீ படிந்த மருமகனே என்று சொல்லுவான். நீ வாழ்வாயப்பா, நீ வாழ்வாயப்பா.
மாமா நடுவட்டு குத்தலுக்கு சகுனி மாமா.
துரியோதன மன்னா, என்று சுகமாக வாழ்வாய்.
மாமா ஆகட்டும் மாமா.
ஓஹோ மன்னா, நீ எந்த போதோ நீ படிந்த நீ படிந்த
மாமா
மருமகனே என்று சுகம். ஐயா வாழ்வீரையா, வாழ்வீரையா. அப்படி பாதமாதி அப்படி பார்க்குடானே மருமகனே வாழ்வீரையா.
அப்படியே ஆகட்டும் மாமா. மாமா நடுவெட்டி குத்தவளுக்கு ஜெகடி மாமா எப்படி?
மருமகனே துரியமன்னா, என்னுடைய பாதங்களை பணிந்தபடியாக என்றென்று சுகமாக வாழ்வாய், சுகமாக வாழ்வாய்.
ஆமா, நீங்கள் கொடுத்த ஆசீர்வாதமோ மும்மூர்த்தியார் கொடுத்த தேவர்கள் ஒன்றாக சேர்ந்து கொடுத்தது போல் நான் எண்ணுகிறேன் மாமா.
சரி மருமகனே, நான் ஒரு வார்த்தை உன்னை கேட்க நான் ஆசைப்படுகிறேன்.
மாமா, மாமா, என் மாமன் சகுனி மாமன் எதை வேணாமனாலும் கேட்கலாம்.
கேட்கட்டுமா?
அத்தனை உரிமையும் இந்த அஸ்தினாபுரத்தை உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன் நான். அத்தனை உரிமையும் கொடுத்துருக்கிறேன் மாமா உனக்கு.
ஓஹோ,
அப்படியா? உரிமை என்ன மாமா வார்த்தை கேளுங்கள்.
மருமகனே, இன்று தினமாக என்னை அழைத்த காரணங்கள் என்ன?
ஓ, நடுவெட்டு குத்துவிளக்கு சகுனி மாமனை அழைத்த காரணம் என்ன என்று கேட்கிறாய் மாமா.
எதற்காக அழைத்தாய்? ஆ
கோய் கோய், பன்னிரண்டு வருடம் கானகம் கழிக்க வேண்டும், ஓராண்டு அந்நியாதவாசம் கழிக்க வேண்டும்.
சரி, ஆ
பதிமூணு முடித்து வந்தால் பங்குள்ள பிரகாரம் என்று குரு கட்டளை.
சரி,
ஆனால் இன்றோடு பனிரெண்டு வருடம் முடிகிறது.
ஆ
ஆனால் ஆனால் அந்த பாண்டவர்கள் பன்னிரண்டு வருடம் வனத்தாச்சாரம் செய்யக்கூடிய பாண்டவர்கள் எங்கே இருக்கின்றார்கள்?
சரி,
அவர்களை நான் கண்டு அறிய வேண்டும். இருக்கிறார்களா இல்லையா?
மன்னா, உனக்கு என்ன பைத்தியமா?
இல்லை மாட்டி விட்டார்களா? ஏன் மாமா?
நீ அந்த பாண்டவருக்கு எப்படி கட்டளையிட்டாய்?
பன்னிரண்டு வருடம் காலகம் கானகம், ஓராண்டு அஞ்ஞாதவாசம்.
பனிரெண்டு ஆண்டு காட்டு, பனிரெண்டு ஆண்டு கானகம். எந்த வனத்தினால் மூன்று அடுப்புகள் கூட்டி சமையல் செய்து சாப்பிட்டிருந்தால் மீண்டும் பன்னிரெண்டு ஆண்டு காட்டு விட்டு விட்டு கட்டளையப்பட்டது.
ஆமா, பாண்டவருடைய கண்ணால் கண்டால் மீண்டும் பன்னிரண்டு வருடம் கானகம் ஓட்ட வேண்டும்.
பாண்டவர் காட்டுக்கு போய் எத்தனை ஆண்டு ஆகி கொடுக்கிறது?
பன்னிரண்டு வருடம் ஆகிறது.
முடிந்தது.
இருப்பார்களா செத்து போயிட்டார்களா?
பைத்தியம் பைத்தியம். பாண்டவர் செத்திருப்பாங்க ஐயா, செத்திருப்பாங்க.
அப்படியா? சபா சபா சபா.
செத்துட்டாங்க. பாண்டவர் வாழ முடியுமா?
துரியோதனா தாத்தா,
தாத்தா,
இந்த சகுனி என்ன சொல்கிறார்?
அதாவது தாத்தா பீஷ்மரே, இந்த பாண்டவர்கள் வனச்சாரம் செய்தார் அல்லவா? பன்னிரண்டு வருடம் கானகம் முடிந்து விட்டது. பாண்டவர்கள் உயிரோடு இருப்பார்களா இல்லையா என்று கேட்கும் பொழுது பாண்டவர்கள் மாட்டி மடித்து விட்டார் என்று என் மாமன் நடுவெட்டு குத்துவலுக்கு ஜெகனி மாமன் சொல்கிறார்.
எட்டாவது வனத்திலே பாண்டவர்கள் மடிந்து விட்டார் என்று சகுனி சொல்கிறாயா?
ஆமா.
அடே சகுனி, அறிவு கட்ட சகுனி, அடே புத்தி கட்ட சகுனி, உனக்கு ஏதாவது அறிவு இருக்குதா? பாண்டவருக்கு அழிவே இல்லை.
எப்படி?
அந்த ரெண்டு திசை வானின் வான் திசை ஒன்றானாலும், அலைக்கடல் நீர் வத்திட்டாலும், மண்டலத்தின் நட்சத்திரங்கள் ஒன்றா சேர்ந்துட்டாலும், மதிகதிரோன் திசை மாறி திசை முளைத்திட்டாலும், ஆயன் உள்ளவரை ஐவ பஞ்ச பாண்டவருக்கு அழிவில்லை.
ஓஹோ,
ஆமா, இங்க பாரு, இந்த அண்டரண்டமே ஒரு நாளைக்கு ஒன்னா கூடினாலும் கூடிக்கும்.
ஏய்
ஆ
மண்டலத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் இருபத்தி ஏழு நட்சத்திரம் ஒன்னா கூடினாலும் கூடிக்கும்.
குடிக்கும்.
மதி கதிரோன் திசை மாறி திசை, கிழக்கு திசையில முளைக்கிற சூரியன் மேற்கு திசையில முளைச்சாலும் ஒரு நாளைக்கு முளைக்கும்.
ஆ ஆ ஆ.
ஆனால் ஆயன் உள்ளவரை ஐவ பஞ்ச பாண்டவருக்கு அழிவே இல்லை.
தாத்தா, அப்படி என்றால்
இந்த சகுனி இந்த சகுனி வார்த்தை கேட்டு பாண்டவர் செத்துட்டாங்க.
அடியா பீஷ்மா,
ஏயா பாண்டவர் செத்ததுக்கு என்ன ஏதோ கருமகாட்டி செஞ்சியா?
அடியா பீஷ்மா, போடா போடா புத்தி கட்ட பீஷ்மன. பீஷ்மரே, பாண்டவர் செத்தி அத்தனை நாள் காலமாய் கூட தெரியுமா?
எத்தனை
எட்டாவது வருடத்திலேயே பாண்டவர் செத்துட்டாங்க. நீ சாகுங்கிறிய, உனக்கு புத்தி தான் புத்தி இல்லையா?
யோ பாண்ட பாண்டவர் செத்துட்டாங்கன்னு அவங்க என்ன எலும்பு எடுத்துட்டு வந்து ஆத்துல அங்க பொறிக்க ஆத்துல விட்டியா இல்ல கர்மகாண்டி செஞ்சியா? பாண்டவர் செத்துட்டாங்கன்னு உனக்கு எப்படி தெரியும்?
பாண்டவர் உயிரோட்டம் உனக்கு எப்படி தெரியும்?
துரியோதன துரியோதனா, சகுனி பேச்ச நம்பாத.
தாத்தா சரி.
நான் பீஷ்மர் சொல்கிறேன், பாண்டவர் சாகவில்லை, உயிரோடு தான் இருக்கிறார்கள்.
துரியோதனா, என் வார்த்தை நீ கேளு, அந்த புத்தி கட்ட பீசுடைய வார்த்தை கேட்காதே.
மாமா, ஆ.
அவனுக்கு என்ன தெரியும்?
தாத்தா மாமா, இருவருக்குமே சண்டை வேண்டாம். ஆனால் எனக்கு ஒரு நல்ல யோசனை தெரிகிறது.
என்ன
சண்டை சண்டை வேண்டாம். நீ என்ன செய்யற?
ஆனால் பாண்டவர்கள் உயிரோடு இருக்கின்றார்களா இல்லையா என்று ஏன் நாமல் போக வேண்டும்? கானகம் சென்று வேட்டையாடுவது போல் வேட்டையாட வேண்டும். பாண்டவர் உயிரோடு இருக்கிறார்களா இல்லையா என்று கண்டறிய வேண்டும். அப்படி அறிந்தால் விஷயம் தெரிந்து போய்விடும். அதற்கு நீங்கள் ஏன் இருவரும் சண்டை போட வேண்டும்?
ஆகட்டும், இருந்தாலும் ஒரு எச்சரிக்கை.
தாத்தா,
துரியோதனா, பாண்டவருக்கு எப்படி கட்டளை விதித்தாய்?
பன்னிரண்டு வருட கானகம், ஒரு ஆண்டு அந்நியாதவாசம்.
அந்நியாதவாசம்.
ஆமாம்,
பாண்டவர் யாரு கண்ணுக்கும் தெரியாமல் ஓர் வருட காலம் வாழ வேண்டும்.
உண்மை.
ஒருவேளை நீ பாண்டவரை தேடி வனத்துக்கு சென்றால் பாண்டவர்கள் உருமாறிய உருவத்துல வேற உருவத்துல அஸ்தினாபுரம் வந்து விஷச்சென்னல் பெற்றுக்கூடிய வயிறு பிழைக்கலாம்.
வேற உருவத்துல தாத்தா, அருமையான யோசனை சொன்னீர்கள்.
அதனால நீ என்ன கட்டளை விதிக்க வேண்டும் தெரியுமா?
அதனாலே எப்படி?
உலக ஐம்பத்தாறு தேசமெல்லாம் பிச்சைக்காரன், அச்சக்காரன், ஜோதி, சொங்கமான், பாடி, பரதேசி யாரு வந்தாலும் சரி, பிச்சைக்குன்னு வந்தவர்களுக்கு தானியத்தை நல்ல கரு கருக வறுத்து வறுத்து தான் போட வேண்டும்.
சரி, வந்தவர்களுக்கு
அப்படி கட்டளை விதிக்க வேண்டும்.
வறுத்து போட்டால் முளைக்காது, பச்சையாய் போட்டால் முளைத்து விடும்.
ஆமா ஆமா,
தக்க யோசனை தாத்தா.
ஏன்னு கேளு.
ஏன்?
ஒருவேளை பாண்டவர் தேடி வனத்துக்கு போன பிறகு பாண்டவர்கள் வேற உருவத்துல அஸ்தினாபுரத்துல வந்து அதாவது வெள்ளாமை செய்யக்கூடிய பயிர்களை எல்லாம் வாங்கிட்டு போய் ஒரு ஆண்டு காலம் பயிரிட்டு அதனால பொழைச்சாலும் பொழைச்சிருவாங்க.
வாங்கி சென்று தாத்தா அருமையான யோசனை சொன்னீர்கள்.
ஆமா,
நான் கானகத்துக்கு போகும் என்பதே இப்ப கட்டளை வைத்து விட்டு போகிறேன்.
கூப்பிடு நம்ம தோட்டிய சாமுகன
ஏய், அருணா தோட்டி சாமுக.
வா.
அடடா அடடா.
சாமி.
இங்க வா.
வாங்க, எங்க அப்பன் தோட்டி.
ஆரோக்கிய அப்பா எங்க அப்பா ஆண்டி அரசன்.
அவங்க அப்பா அவங்க அப்பன் தோட்டி உங்க அப்பன் கவுண்டனா?
இல்ல, எங்க அப்பனுக்கு தோட்டி.
அப்படி சொல்லு.
இங்க பாரு,
என்னங்க?
சாம்பவா
தாத்தா சொல்றாரு பாரு.
ஆ
இங்க வா. உலம உலக ஐம்பத்தாறு தேசத்துக்கும் பறைசாற்ற வேண்டும்.
ஆ
தமுகோச எப்படி?
எப்படி?
அச்சகாரம் பிச்சைக்காரன் சோதி சொங்கமான் பாடி பரதேசி பிச்சைக்குன்னு யார் வீட்டுக்கு வந்தாலும் சரி தானியத்தை நல்லா கருக வறுத்து தான் போடணும்.
ஆ ஆ
அப்படி கருக வறுத்து போடாவிட்டால் அஸ்தினாபுரத்தை ஆளக்கூடிய துரியோதனன் தலையை துண்டித்து விடுவார் அப்படின்னு
அப்படி
அப்படி என்று பரசாட்டி
பறைசாட்டணும்.
பறிச்ச ஆ பறிச்சு தான் ஆட்டிட்டு இருக்கிறேன்.
உலக ஐம்பத்தாறு தேசத்துக்கும் என்ன பரசாட்டுற? அரிசி ஆடுறியா பரசாடுறியா?
மருமகனே, நான் வருகிறேன்.
தாத்தா அத மாமா போய் வாருங்கள் மாமா,
ஆடி ஆடிதான் கிளவி மகதி.
ஆ
நான் சென்று பார்த்து வருகிறேன். ம் ஏய் சீக்கிரம் தமுகாசு கட்டு.
பொதுமக்களுக்கு ஒரு நற்செய்தி. திருவாரூர் மகாராஜன் கட்டளை என்னவென்றால், சின்னப்பம்பட்டியில ஞாயிற்றுக்கிழமை முன்னூறு ரூபாய்க்கு நாலு கிலோ பன்னிக்கறி விற்குது.
ஒன்றே பட்டா பட்டு விடுவேன்.
யூனியன் ஆபீஸ்ல ஞாயிற்றுக்கிழமை எழுபது வயசு கிழவிங்களுக்கெல்லாம் கருத்தடை ஆபரேஷன் பண்றாங்க.
ஏழு பையனா என்னடா ஆபரேஷன் பண்றாங்க?
எழுபது வயசு கிழவிக்கு குடும்ப கட்டுப்பாடு ஆபரேஷன் பண்ணனா தான் என்ன பண்ண?
டேய் அப்படி இல்ல,
கர்ப்பப்பை எடுக்கிறாங்களா?
துரியோதன மன்னன் சொல்றது சொல்லு.
ஐம்பது ஐம்பத்தாறு தேசத்துக்கு
அஸ்தினாபுரத்தை ஆளக்கூடிய திருவர மகாராஜன் உலகம் ஐம்பத்தாறு நாட்டு மக்களுக்கு கட்டளை என்னவென்றால், அதாவது பிச்சைக்கார அச்சக்கார சோழி சொங்கமா பிச்சை என்றால் வந்தால் தானியத்தை கருக வறுத்துத்தான் போடணும், இல்லை என்றால் திருவர மகாராஜன் தலையை கிள்ளிடுவார்.
அப்படி சபா சபா தலையை எடுத்து விடுவேன். தலையை என்ன தலையா? ஒடும் தலையா? டேய் பரசாட்டிட்டியா?
கீழ் கூதியில் அடிக்கிறத.
அடி
திருவாரூர் மகாராஜன் தெரிவிப்பது என்னவென்றால், அதாவது அஸ்தினாபுரத்துல பிச்சைக்கார அச்சக்கார சோழி சொங்கமா பிச்சை என்று வந்தால் தானியத்தை கருக வறுத்து போடணும், இல்லை என்றால் தாரமங்கலத்தில் வியாழக்கிழமை தலை எடுத்து விடுவார்.
கொண்டா விடுவேன். என்னுடைய மனைவி இருக்கிறாரே பெருந்திருவாள், அவளிடத்தில் ஒருவரத்தை சொல்லிவிட்டு நாம கானக சென்று வேட்டையாடு போல் ஆட வேண்டும். பாண்டவரை கண்ணனை கண்டால் மீண்டும் பயிரோடு கானகம் ஓட்ட வேண்டும். அதனாலே என்னுடைய மனைவி அழைத்து வா.
மனைவி
ஆமா, என் பொண்டாட்டிட்டு போயிட்டு வா.
மகராசனார் நூறு ரூபாய் வேணுமா?
கொடு கொடு. ஆமா,
உன் தம்பி மனைவி ஜீவனமாது இவங்கெல்லாம் கூப்பிட்டு நூறு பேர்த்தையும் கூப்பிடணும்.
நூறு பேர்த்தையும் கூப்பிடு.
நூறு பேர்த்தை அழைத்து அவரிடத்தில் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு நாம கானகம் போக வேண்டும். சீக்கிரமாக சென்று மனைவிமார்கள் அழைத்து வா.